அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் காமராஜர் அவர்கள் கண்களில் பட்டார்கள் ஆடு மேய்க்கின்ற மாணவர்கள். ஏனையா ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறீர்கள், பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்டபோது அவர் கூறினார்கள், நான் பள்ளிக்கூடம் போனால் யார் சோறு போடுவான்ட்டார். அன்றைக்கு காமராஜர் எடுத்த முடிவுதான் அனைவருக்கும் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்து அத்துணை பேரையும் கல்லூரிக்கு வர சொன்னார், பள்ளிகளுக்கு வர சொன்னார். அதே போல நம்முடைய ஒருவருடைய கண்ணிலே குடிசையிலே வாழ்ந்து விளையாடி கொண்டிருக்கிற மாணவர்கள் பட்டபோது நம்முடைய ஜீவி அவர்கள் ஏனையா விளையாடி கொண்டிருக்கின்றனர் என்று கேட்டபோது, கல்லூரிக்கு செல்வதற்கு எங்களுக்கு பணம் இல்லை, அதனால் நான் பள்ளியோடு முடித்துவிட்டு இங்கு விளையாடி கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். அன்று முடிவெடுத்தார்கள் ஜீவி அவர்கள், நான் அத்தனை பேரையும் படிக்க வைப்பதற்கான முயற்சியை செய்வேன், பணம் இல்லை என்பதற்காக யாரும் படிக்காமல் இருக்கக்கூடாது. அவர் அன்று கண்ட கனவுதான் இன்றைக்கு யூனிவர்சல் ஹையர் எஜுகேஷன் ஸ்கீம். அடுத்து அவருடைய திரும்பி பார்க்கும்போது பார்த்தார்கள், விவேகானந்தர் அவர் கூறியது அவருடைய நினைவுக்கு வந்தது, 100 இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், நான் இந்த உலகத்தையே மாற்றி காட்டுகிறேன் என்று. அதே போலதான் நம்முடைய சான்சலர் அவருடைய கண்ணிலே பெண்கள் பட்டார்கள். ஒரு பெண் கல்வி கற்றால் அவருடைய தங்கைகள் தம்பிகள் மட்டுமல்ல, அவருடைய குழந்தைகள் மட்டுமல்ல, பக்கத்து வீட்டு குழந்தைகள் கூட கல்வி கற்பதற்கான வாய்ப்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள், இவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள் என்பதனால் தனி கவனம் பெண்கள் மீது செலுத்தப்பட்டதனால் இன்றைக்கு ஏறக்குறைய 70% பெண்கள் இந்த பலனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கிற பெண்கள் எல்லாம் அதற்காக கைத்தட்ட வேண்டும். அருகிலே இன்று அமர்ந்திருக்கிற ஒருவரை பார்க்கும்போது திரு வானவராயர் அவர்கள் அந்த பகுதிகளெல்லாம் கிருஷ்ணராஜ் வானவராயர் என்று சொன்னால் தெரியாது, ராஜா என்றால் தெரியும். அந்த பகுதிக்கு ராஜாவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஜீவி அவர்கள் யோசித்தார்கள், என்னங்க பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சாதாரணமாக இருக்கும்போது அவர் மட்டும் எப்படி ஒரு ராஜாவாக திகழ முடிகிறது? ஒரு அந்த சிறந்த கல்வியாளர், சிறந்த பக்திமான், இன்னும் சிறந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எப்படி முடிகிறது என்று சிந்தித்த போது அவர் மட்டுமல்ல, அவர் கடந்து வந்த பாதை மூதாதையர்கள் எல்லாம் மிக மிக பாரம்பரியம் மிக்க ஒரு துறையிலிருந்து வந்திருக்கிறார்கள். அப்போது நம்ம ஜீவி சிந்திச்சார்.